மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றி பெற இதோ அறிஞர்கள் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். இன்று நமது வாழ்விலே மகிழ்ச்சியோடு இருப்பதற்கான ஒரு வழி என்ன என்று கேட்கும்போது பேரறிஞர் சாக்ரடீஸ் இவ்வாறு குறிப்பிடுகிறார். Strong mind discuss ideas, average minds discuss events, and weak minds discuss people. நண்பர்களே, நம்முடைய பேச்சுக்களை எடுத்து பார்க்கும்போது நிறைய நேரங்களிலே நாம் என்ன செய்கின்றோம்? அடுத்த மனிதர்களை பற்றி பேசுகிறோம். இவன் அப்படி, அவன் இப்படி, இப்படி இவர்கள் செய்தார்கள் என்று அவர்களை பற்றி பேசுகிறோம். மனிதர்களை பற்றி பேச வேண்டும் தான், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இதையும் தாண்டி மேலே நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகின்றவர்கள், நேற்று இங்கு இப்படி நடந்தது, நாளை என்று, அதை விட இன்னும் உயர்ந்தவர்கள் கருத்துக்களை பற்றி பேசுகிறார்கள். நம் நாட்டின் இறையாண்மை, நம் நாட்டின் சுதந்திரம் என்று இது போன்ற கருத்துக்களை பற்றி இதோ சாக்ரடீஸ் சொல்கிறார். Strong minds discuss ideas, average minds discuss event, and weak minds discuss people. உறுதியான உள்ளங்கள் கருத்துக்களை பற்றி பேசுகின்றன, சராசரி மனங்கள் நிகழ்ச்சிகளை பற்றி பேசுகின்றன, பலவீனமான மனங்கள் அடுத்த மனிதர்களை பற்றி பேசுகின்றன. நண்பர்களே, நாம் பலவீனமான மனங்கள் கொண்டவர்களாக இருக்கப் போகிறோமா அல்லது உறுதியான மனம் கொண்டவர்களாக இருக்கப் போகிறோமா? இதோ விடை உங்களுக்கு முன்னால். உறுதியான மனங்கள் கருத்துக்களை பற்றி பேசும், சராசரி மனம் நிகழ்ச்சிகளை பற்றி பேசும், பலவீனமான மனம் அடுத்தவர்கள் இப்படி அப்படி என்று பேசும். நீங்களே முடிவு செய்யுங்கள். நீங்கள் ஒரு உறுதியான மனநிலையோடு வாழ்ந்து வெற்றியடையப் போகிறீர்களா அல்லது பலவீன மனங்கள் கொண்ட மனிதர்களாக வாழப்போகின்றீர்களா? முடிவு உங்கள் கையில். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.